மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மன்னர் திருமலை நாயக்கர் பிறந்தநாள் விழா தமிழக நாயுடு மகாஜன சங்கம் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மன்னர் திருமலை நாயக்கர் 442வது பிறந்தநாள் விழா ஆரப்பாளையம் கிராஸ் ரோட்டில் தமிழக நாயுடு மகாஜன சங்கம் சார்பில் நடந்தது. பொதுச் செயலாளர் சுருதி ரமேஷ் தலைமை தாங்கினார். மேயர் இந்திராணி பொன்வசந்த் மாலை அணிவித்து மரியாதை செய்தார். விழாவிற்கு வீரராஜ் ராஜேந்திர பிரபு, கோழி கடை சுந்தரம், ஸ்டைலோ குமார், வக்கீல் சுப்பராஜ், பாலாஜி, அருண், கப்பல் ஜான், பாண்டி குமார், சம்பத்குமார், கோவில் மணி, ராஜாராம், ராதாகிருஷ்ணன், குட்செட் செந்தில் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னாள் காவல்துறை கண்காணிப்பாளர் சென்றாய பெருமாள், காந்தி ஆகியோர் துவக்க உரை ஆற்றினர். நாயுடு மகாஜன சங்க துணை செயலாளர் பிரபு வரவேற்புரை ஆற்றினார். தேமுதிக இளைஞரணி செயலாளர் விஜயபிரபாகரன் நல திட்ட உதவிகளை வழங்கினார். போஸ் சர்க்குரு, ஆட்டோ சுரேஷ், ஜெகநாதன், புட்டுதோப்பு முத்துகிருஷ்ணன் ஆகியோர் நன்றி கூறினர். மாலையில் இன்னிசை கச்சேரி நடந்தது. விழா ஏற்பாடுகளை வக்கீல் விக்னேஷ், மணிகண்டன், காமேஷ், சதீஷ்குமார், பிரசன்னா ஆகியோர் விழா ஏற்பாடுகளை செய்திருந்தனர். Madurai Diary செய்திகளுக்காக மீடியா மோகன்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.